மறுமை நாள் ஏற்படாது. ஹத்தா யதபாஹன் நாசு பில் மசாஜித், பள்ளிகளை வைத்து பெருமை அடிக்கின்ற காலம் வரும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். பள்ளிகளை வச்சு பெருமைனா என்ன? அந்த பள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதல் தான், தொழுகை தான், இபாதத் தான். இப்படி பெருமை அடிச்ச யாரையும் நம்ம காணல இது வரைக்கும். எப்படி காட்டுறாங்கன்னா, என்ன பள்ளி கட்டிக்கிறாங்க தெரியுமா, மினாரா பாருங்க, குப்பாவை பாருங்க, டோமை பாருங்க, கதவை பாருங்க, கதவோட கீயோட விலை தெரியுமா? இது பெருமை. அது இருபத்தைந்து லட்சம் செலவழித்து டோம் அமைக்கப்படுகிறது. என்னடா அதுக்குள்ள யார் வாழ்றான் விளங்கிட்டா? என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லை. ஆனா என்ன பெருமை மினாரா. இவன் என்ன இஸ்லாமிய பள்ளிவாயல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மினாரா அமைச்சா தான் என்னது அது வந்து இஸ்லாமிய பள்ளிவாயல், டோம் அமைச்சா தான் இஸ்லாமிய பள்ளி. அதெல்லாம் இடையில துருக்கி விளங்கிட்டாங்க. இந்த கட்டடக்கலைகள் நுழைந்தால வந்தது. அப்படி இஸ்லாமிய பள்ளிவாயல் என்ன செய்ய இருக்கல, அதை அனுமதிக்கிற நிலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை. வீண் விரயம், எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது அதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்றாங்க, முஸ்லிம்களுடைய பாரம்பரியமாம் இது. என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாரம்பரியத்தை நம்ம பாதுகாக்கணுமா. இப்ப நான் இப்படி சொன்னேனே, பிற்போக்குவாதிகள் விளங்கிட்டா சரியாக சிந்திக்கத்தை முஸ்லிம்களுடைய கட்டிடக்கலையை பாதுகாக்கணும். நான் கேட்கிறேன், ஒரு கோடி வீண் விரயத்தை பாதுகாப்பது என்பது எங்கட இதை பாதுகாக்கிறதா? நாங்க எங்கட பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதா? எவ்வளவு ஒரு மடத்தனமான ஒரு சிந்தனை இது. பாரம்பரியம்னு சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களை, கட்டிய பள்ளிகளை உடைக்கிறதல்ல, புதுசா கட்டுறதுலயா கொஞ்சம் என்ன செய் கவனம் எடு என்று சொல்லப்படுகின்ற விஷயம். மக்களுடைய கண் அலங்காரங்களை திருப்பக்கூடிய நிலைமையில என்ன செய்யக்கூடாது, பள்ளி வாயில்கள் இருக்கக்கூடாது. ஆனால் எதை விடாமல், ஹரம் ஷரீஃபை விடாம கூட அதை என்ன செஞ்சுட்டு நுழைந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, வஸஹ்ரஃப்தும் மசாஹிஃபக்கும், உங்களது குர்ஆன்களை நீங்கள் அலங்கரிக்க ஆரம்பித்து விட்டால். குர்ஆனுக்கு டிசைன், சாதாரணமா ஒரு குர்ஆன் அட்டை கவர் ஆகி அது வேற, அதுக்கு டிசைன், அது கோல்டன் குர்ஆன். உள்ளுக்குள்ளதாண்டா கோல்டை விட பெருமதியானது. வெளியே கோல்டுக்கு மதிக்கிறான், உள்ளுக்கு இல்லை. இப்ப கோல்டு நான் கேட்கிறேன், பெருமதி ஆகணும்னு அதை விட பெருமதியான ஒரு கவரை போட்டீங்கன்னு வைங்களேன், சொத்து ரீதியாக என்ன நடக்கும் சொல்லுங்க? உள்ளுக்குள்ள பெருமதி இல்லாம போயிடும். எதுக்கு பெருமதி ஆயிரும்? இதுக்கு தான் பெருமதி ஆயிரும். ஒரு மனிதனுடைய ஒரு ஆபரேஷனா ஏதோ நடந்து அவனுக்கு பூட்டப்பட்ட உண்டு, அவனை விட பெருமதி லெவலுக்கு போயிட்டுன்னு வைங்களேன், அவனை மதிக்க மாட்டான். அவனை வெட்டிட்டு அதை எடுத்து என்ன செஞ்சிருவான், போகக்கூடிய நிலைமை அந்த சமுதாயத்துல பார்க்கிறோம். இந்த நிலைமைக்கு என்ன செய்கிறது? போட்டி, பொறாமை, இதுவைகள்ல வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே கட்டிடங்களில் இந்த மாதிரி பெருமை காட்டுவது மறுமை நாளுடைய நம்பிக்கையுடைய அந்த ஹுப்பு துன்யா, உலக முகத்துக்கான அடையாளங்களில் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.